அழகர் சாமியோடைய குதிரை படத்துல நடிச்சு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது வாங்கின appukutty சமீபத்துல பிறந்த நாள் வாழ்த்துக்கள் படத்துடைய டீசர்ல கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணங்கள் தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருந்தது இல்லையா, அதை மையப்படுத்தின வசங்கள் எல்லாமே இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஜீவகாருண்யம் வாழ்க விவசாயின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்கள் அவர்கள் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. கள்ள சாராயத்தின் மூலமா மரணங்கள் பத்தி நிறைய நடக்கிறதுனால உங்க பார்வை என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த படம் எழுப்புன்னு சொல்லியிருக்காங்க. கள்ள சாராய மரணங்கள் அப்படின்றத ஏத்துக்கவே முடியாது. தரமில்லாத மது வந்து விற்கிறதுனாலதான் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படுது. அதை எப்படி வந்து சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமா இந்த படத்தை இயக்கியிருக்காரு இயக்குனர் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவர் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. நான் பொண்ணு கேட்டேன்னா எனக்கு யாரும் பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ சினிமா பேக்ரவுண்ட்ல இருக்க, நீ பாக்குறதுக்கு நல்லா இல்லைன்ற மாதிரி 1000 காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால எனக்கு பொண்ணே கிடைக்கல. ஆனா ஒரு பொருளாதாரத்தை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பும் இருக்கு. இதுவே அப்பா அம்மாவா இருந்தா எனக்கு இந்நேரத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணுக்கு ஆணோ ஆணுக்கு பெண்ணோ துணையே இல்லாத நேரத்துல அந்த வாழ்க்கை வந்து எவ்வளவு வெறுமையா இருக்கும், எவ்வளவு மன உளைச்சலுக்கு நம்ம போவோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எனக்கு வரதட்சணை கூட வேண்டாம், பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி appukutty அவர்கள் ரொம்ப வருத்தத்தோட இந்த ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட தெரிவிச்சிருக்காரு.